யோ
எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் ஹோமில் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கீங்க நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட், நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வீடியோஸ்க்கு வியூஸும் போக மாட்டேங்குது. நம்மளை மாதிரியான சின்ன சின்ன சேனலுக்கு வந்து வியூஸே போக மாட்டேங்குது. தயவு செஞ்சு இந்த video பார்க்குறீங்க எல்லோரும் ஒரே ஒரு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையை அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் மேலே டேப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. தயவு செஞ்சு இதை மட்டும் பண்ணுங்க. ஸோ அதனால் வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இங்கே வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். கிளச்சை விட்டுருவேன். அண்டு பேக் பிரேக்கு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீட் வந்துட்டு அப்படியே கரெக்டாக கிளச்சை பிடிச்சி கியர் டவுன் பண்ணி அப்படியே க்ரூஸ் பண்ணிக்கிட்டு கியர் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்படியே ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணுற வரைக்கும் அப்படியே வண்டியை இண்டிகேட்டர் போட்டு ஆடு ஆடு கட்டை அடித்து களம் தூக்குவேன். ஸோ பெட்ரோல் பங்க் பெட்ரோல் போட தேவையில்லைங்க, ஏற்கனவே நம்ம பைக்கில் பெட்ரோல் நிறையா இருக்குது. நம்ம செந்தூரப்பாண்டி ஓடுற பஸ்ஸில் எச்சி துப்புறது நீயனோ பார்த்து துப்புறத்தனும். தூக்கணாம்பட்டி இந்த ஊரை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். போச்சு, இந்த இந்த ஊர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ தூக்கணாம்பட்டினா ஒரு மிகப்பெரிய ஒரு அம்மன் சாமி ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. திருவிழா போட்டாங்க அப்படின்னா ஸோ இந்த ஊரே மிகப்பெரிய மிகப்பெரிய திருவிழா காட்சியாகவே இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த திருவிழாவில் இதுவும் ஒன்று. செத்தேன். ஸோ ஷர்ட்டு கூட எதுவுமே போடல. நம்ம ரைடிங் ஜாக் ஏற்கனவே நம்மக்கிட்ட ரைடிங் ஜாக் இல்லை. ஸோ அது மிக மிக உதவியாக இருக்கும். ரைடிங் ஜாக் ஆல்மோஸ்ட் எல்லாராலையும் வாங்கிட முடியாது இல்லையா? ரைடிங் ஜாக் வச்சுருந்தா தான் வந்து ரைட் பண்ணணும்னு கிடையாது. அண்டு நல்ல ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பாதுகாப்பு, குறிப்பாக சொல்லணும்னா ஹெல்மெட்டு முக்கிய முக்கியம். நம்ம கீழே விழுந்ததும் இம்பேக்ட் ஆகிறது. எப்படி தான் வண்டி ஓட்டுறாங்கன்னே தெரியல. இவங்களுக்கு வந்து நம்ம தனியாக நாம் ட்ரெயின் பண்ணலாம் விடுங்க. இவங்களுக்கு தனியாக நாம் ட்ரெயின் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒரு பைக்கை ஓட்டுறது அவங்களால முடியலைங்கிற பட்சத்துக்கு நான் போய் என்ன பண்ண முடியும்? க்ரூஸ் ஃபண்டு க்ரூஸ் ஃபண்டு ஓ சிசிலியே தூக்கிட்டு வருது. ஹண்ட்ரட் ராஜ் பண்ணிட்டு கூடிய விரைவில் சந்திப்போம். தான் வருவானுங்க. வணக்கம்டா ஹோட்டல்ல இருந்து.
கரெக்டு. ஒரு அண்ணன் தான் மாசு இண்டிகேட்டர் போட்டிருக்கிறார் அண்ணன். அப்போ அது வந்து வேறு மாதிரி இருக்குது. டிம் டிப் டிம் டிப்ங்காமல் அது பாட்டுக்கு அப்படியே கலர் கலராக கலர் கலராக வந்து எரியுது. அண்ணா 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 டிவி ஃபிஃப்டினா கொஞ்சம் நபர்ண்ணா, காருக்காரண்ணா வேறு ரொம்ப அவசரமாக வந்துட்டு இருக்கிறாராம். ராயல் என்ஃபீல்டு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிராண்டில் இதுவும் ஒன்று. அண்ணே அண்ணே கொஞ்சம் வழி விடுங்கண்ணே. கட்டடிச்சு கலந்து விட்டுவோம். எல்லாரும் கட்டடிச்சா நம்மளே பார்க்குறாங்க, நீ தாண்டா ரேசரு அப்படிங்கிற மாதிரி. அப்படி பார்க்குற மாதிரி தெரில, அடுத்த லாரி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான பைக்குகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா டிசேபிள் பீப்புளுக்கான ஒரு வெஹிக்கிள் தான் இது. இதை பார்த்தோம் அப்படின்னா மரியாதை மரியாதை செலுத்தி நம்ம போகணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இன்ஃபேக்ட் இந்த bike அந்த ஒரு பைக்குங்கிறது பார்த்திங்கன்னா அங்கே ஒன்று போயிட்டு இருக்குதா, அந்த பைக்குங்கிறது ரைட் சைடு ரொம்பவே இழுக்கும். அதனால் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஹைவேஸ் எல்லாம் அந்தானி இந்தானி ஆடும். நான் ஓட்டின வரைக்கும் அப்படி தான் ஆட்டி ஓட்டியிருக்கிறேன். இந்த பைக்கெல்லாம் நம்ம ஓட்டின காலம்லாம் போயிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் இந்த பைக்கை ஓட்டுவோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் எல்லா எல்லார் வாழ்க்கையிலுமே எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. மனுஷனோட வாழ்க்கையில் எல்லாருக்குமே நான் பொதுவாக சொல்கிறேன், எனக்குன்னு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பொதுவாக சொல்கிறேன், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. மனுஷங்களாகட்டும், மனுஷங்களோட பழகுற பிராணிகளாகட்டும், மிஷின்ஸ் ஆகட்டும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்மளுக்கும் ஒரு ஆசை இருக்குது லடாக் போகணும் அப்படின்னு. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் பசங்க போக முடியுமா அப்படிங்கிறது ரொம்பவே லோவர் மிடில் கிளாஸ்லேருந்து வந்தேன்னா இந்த video போடுறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் வேலைக்கு போகிற நாள்லாம் லீவ் போட்டுட்டு கஷ்டப்பட்டு தான் இந்த video போடுறேன். ஆனால் அப்பயும் வந்து எனக்கு வியூஸ் போக மாட்டேங்குது அப்படின்னு நான் வந்து நம்ம இருக்கிறேன். எனக்கு வியூஸே போக மாட்டேங்குது, நீங்கள் எந்த அளவு எந்த மாதிரியான டேக் எந்த மாதிரியான டைட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். தம்பி இதெல்லாம் நீ சொல்லிட்டு புலம்பவே கூடாது தம்பி, வியூஸுங்கிறது ஒரு மேட்ரே கிடையாது. video போடுறியா, உனக்கான வந்து உனக்கான ஒரு நாள் கரெக்டாக வரும், அன்னைக்கு வந்து வெற்றி மா வெற்றி வந்து சேரும். நான் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அதை ஐ மீன் இந்த இடத்துலேருந்து இன்னும் பெரிய இடம் போனாலும் சரி, இன்னும் சின்ன கீழே இறங்கினாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் யாரையும் வந்து குறைவாக மதிப்பிட மாட்டேன். அது வந்து எல்லா எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழக்கம். ஏன்னா நான் நிறையா இடத்துல அவமானமும் அசிங்கமும் பணத்து ரீதியாக பட்டு வந்தவன். இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு ஒரு YouTube சேனல் ஆரம்பித்து இரநூறு சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னடா இதெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைபரா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்டா இரநூறுலாம் ஒரு சப்ஸ்கிரைபரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க.
நான் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஜீரோ சப்ஸ்கிரைபர் ஆரம்பிக்கிறப்ப ரொம்பவே சோர்ந்து, என்னடா வீடியோவே போட்டாலும் கொஞ்சம் கூட வியூஸ் போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன காலம் வந்து வீடியோவே போடாமல் இருந்த காலம் போய் இன்றைக்கி வந்து ஏதோ வியூஸ் போகுதோ இல்லையோ நம்மளுடைய கடமையை நாம் வந்து கரெக்டாக செய்கிறோம். அப்படி வந்துட்டு இந்த தாரமங்கலம் கோவிலுக்கு வந்துட்டோம். ரொம்பவே தண்ணி தாகமாக எடுக்குதுங்க. ரொம்ப ரொம்ப தாகமாக இருக்குது. நம்ம வந்ததுலேருந்து தண்ணியும் குடிக்க கிடையாது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து காஃபி தான், ஐ மீன் டீ தான் ஒன்று குடித்தேன். வண்டி இந்த மாதிரியான பெரிய video எடுக்கிறோம் அப்படின்னா எடிட்டிங் ரொம்பவே முக்கியம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது எடிட் பண்ணுறதுக்கு. சில டைம் பார்த்திங்க அப்படின்னா மைக்கு ரெக்கார்ட் ஆகாது. அதுக்கு வந்து நம்ம பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கணும். அந்த சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் ஏதாவது யாராவது இருந்தாங்க அப்படின்னா, இருங்கண்ணே இருங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே, தாரமங்கலம் வந்து சேர்ந்துட்டோம். கைலாசநாதர் கோவில் பக்கமாக வந்து விட்டோம். கரெக்டாக கைலாசநாதர் டெம்பிளுக்கு வந்துட்டோம். அப்பாச்சி bike தான் ஒன்று இருக்குது. இங்கே யாரையுமே காணோம். Normal Pulsar bike. Two மணி பத்தரை தான் ஆகுது. ஏதாவது ஒரு ஊரை பொத்து போகலாம்.
bike கிளச்சு எவ்வளோ இழுத்து வச்சாலும் ரொம்ப லூஸ் ஆகிட்டே போகுது. இதுக்கு மேலே இழுத்து வைக்கிற அளவுக்கு இடமே கிடையாது துளி கூட. இங்கே தான் bike சர்வீஸ் பண்ணுற இடம். ஒரு டைம் என் ஃப்ரெண்டோட bike இங்கே தான் பார்த்தோம், போயிடுச்சு. சுபா இன்னும் இண்டிகேட்டர் வரைக்கும் போனோம். கோயிலுக்குள்ளார போயிட்டு அண்ட் வந்து video எடுக்கக்கூடாதுங்க கோயிலில், அதுதான் மெயினு. video ஓவோ ஃபோட்டோவோ எடுக்கக்கூடாதுன்னு அவங்களே எழுதி போட்டாங்க. ஐ மீன் ஒன் ஒரு டைம் மாட்டிட்டோம், video எடுத்து ஒரு டைம் மாட்டிட்டோம். ஏதோ கலெக்டர் ஆஃபீஸெல்லாம் பர்மிஷன் வாங்குவோம் அப்படி இப்படின்னு பேசினாங்க. video எடுத்து மொபைல்லாம் வந்து பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஓகே, அப்புறம் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டோம், video வந்து நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது, இந்த video நீங்கள் டெலீட் தான் பண்ணிடணும் அப்படின்னு அவங்களே வாங்கி டெலீட் பண்ணிட்டாங்க. சார் அங்கே இருந்த மேம் சொன்னாங்க, சார் அது மறுபடியும் ரெக்கவரி பண்ணிவிடுவாங்க சார், நீங்கள் வேறு ஏங்க சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னாங்க. அப்புறம் அந்த சார் இருந்துக்கிட்டு ரெக்கவரி பண்ணால் பண்ணி தராங்க மேம், என்னமோ போங்க, என்ன பெரிய லெவல்லையா சாதிக்க போகிறாங்க, ஏதோ நம்ம ஊரை பற்றி நம்ம பசங்க போட்டு தராங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த மேம் கடைசி வரைக்கும் வந்து சொன்னாங்க, ஆர்டர் பண்ணி ஆர்டராக சொன்னாங்க, இந்த video நீங்கள் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த video கிளிப் எதுவுமே நான் போட கிடையாது. அண்ட் அந்த video கிளிப் அவங்க டெலீட் பண்ணது டெலீட் ஆயிடுச்சு. நான் அப்பையில இருந்து நான் அந்த கோயிலுக்கு போனால் video என்னங்க ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட எனக்கு வந்து எடுக்கணும்னு நினச்சா எடுத்துடலாம். நிறைய பேர் எடுக்கிறாங்க இப்பயுமே. சரி, நாம் ஒரு டைம் நம்மளை பிடிச்சி ரெக்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, சரி பிடிச்சி மன்னிச்சு விட்டுட்டாங்க. நாமளும் சாரி கேட்டோம், சா சாரி சொல்லி அனுப்பிட்டாங்க. இதுக்கு மேலே நாம் கனமோகம் போகிற வழியில் அப்போல்லாம் ஃப்ரெஷ் ஜூஸ் ஷாப் நிறையவே இருக்கும். ஸோ கரும்பு பால் தான் இருக்குது. அண்ட் வந்து இது என்னன்னா எனக்கு சேராதுங்க, சளி பிடிச்சிக்கும். இது வந்து சளி பிடிச்சிக்கும், ஏற்கனவே சளி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லாம் குடிக்கலான்னு தான் தோணுது. சரி, ஆ போகிற வழியில் இருக்கும் டீ ஷாப்பு. இப்போ தான் வர, அப்போ தான் டீ ஒன்று சாப்பிட்டோம். ஃப்ரெஷ் ஜூஸ், அங்கே ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கடை இருக்கும், போட்டெல்லாம் விடுங்க. இந்த கடை இன்றைக்கி லீவ். நம்ம நேரத்துக்கு எந்த பக்கமும் போக முடியாமல் இருக்குது. ஒரே மனசாக இருந்தால் தானே. சை ஹோட்டல் தான் இருக்குது முன்னாடியே. ஸ்டாப் பண்ணிக்கணும். யோ இந்த மாதிரி வந்துட்டோம். ஆ வண்டி ஓட்டுறானுங்களா? வண்டி வந்தது இண்டி. ஓ my God, இருந்துடுற மாதிரி இப்படியே வரானுங்க. ஆ ஓ ஆ ஆ ஆ ரொம்பவே வலிக்குது. ஐயோ, அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சாட்டுங்க. ஓ my God, எப்படி நான் வண்டி ஓட்டுற? எப்படி ஓட்டுற? எப்படி நான் வண்டி ஓட்டுற? இண்டிகேட்டர் போட்டால் எப்படி நாள் வளைவீங்களா? வந்துட்டு தான் அப்படியே அவரு பாட்டு இண்டிகேட்டர் போட்டு வள வண்டி video ரெக்கார்டுக்குது. இல்லை எதுவும் வேணாம், நம்ம நேரம் பண்டைக்கு இப்படி ஆகி போச்சு. ஓ my God, வண்டி போயிடுச்சு. நம்மளுக்கு ஏதாச்சும் ஆனால் கூட பரவாயில்ல. ஸோ அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு.